Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று adani நிறுவனத்தோட ஊழல் எந்த அளவுக்கு நடந்திருக்கு என்ன என்றதை புள்ளி விவரத்தோட நமக்கு எடுத்துரைக்க வந்திருக்காங்க, எடுத்து பாயிண்ட் கொடுக்க வந்திருக்காங்க நம்மளுடைய திராவிட இயக்க தமிழர் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தோழர் சாரதா தேவி அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம். Dravida Pecharangam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். சொல்லுங்க தோழர்.
வணக்கம் தோழர்.
அதாவது பேச ஆரம்பிச்சிடலாம்ல அப்படியே. அதாவது அதானியுடைய ஏற்கனவே ஹிண்டன்பர்க் அறிக்கைன்னு சொல்லி ஒரு அறிக்கையில அதானியுடைய ஊழல்களை வந்து ஹிண்டன்பர்க் நிறுவனம் யூகேல இருந்து வந்து கொண்டு இது பண்ணாங்க, ரிலீஸ் பண்ணாங்க.
பேசலாம் தோழர்.
அதுக்கப்புறம் வந்து ஹிண்டன்பர்க் அறிக்கையில இருக்கக்கூடிய அந்த தகவல்களை எல்லாம் வந்து இவங்க உச்ச நீதிமன்றத்துல நாங்க சந்திச்சுப்போம்னு சொல்லி அங்க இருக்க நீதிபதிகள் அப்படி ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரி அதை வந்து பூசி மெழுகிட்டாங்க. ஆக்சுவலா அப்பவே வந்துதான் அந்த செபி தலைவரான அந்த புச் மாதவி புச் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுக்கு வந்து இதுல தொடர்பு இருக்கு, இந்த ஊழல்ல எல்லாம் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
பட் அவங்கள வந்து வெளியேற்றினாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா வந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து அதை ஒரு மாதிரி பூசி மெழுகிட்டு ஹிண்டன்பர்குக்கும் இதுக்கும் வந்துட்டு அந்த அறிக்கைக்கும் adani நிறுவனத்துக்கும் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்ல, அதெல்லாம் ப்ரூவ் பண்ண முடியலன்னு சொல்லி விட்டுட்டாங்க.
ம்.
அதானியோட பங்குகள் நல்லா சரிஞ்சு மறுபடியும் வந்து அவருடைய அதை வந்து நட்டத்தை வந்து ஈடு செய்யற மாதிரி அந்த தீர்ப்பு வந்து அவரை காப்பாத்தி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயே உள்குத்து இருக்கும்னு சொல்லி நாமெல்லாம் நினைச்சு நிறைய பேர் சந்தேகப்பட்டாங்க, அரசியல் விமர்சகர்கள்லாம். அதுலயே வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய அந்த தீர்ப்புலயே கூட நிறைய விஷயங்கள் வந்து அதானிக்கு சாதகமாக நிறைய விஷயத்த கண்டுக்காம எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப என்ன இருக்குன்னு சொன்னா அமெரிக்க நிறுவனமான நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செபி அப்படின்னு சொல்லக்கூடிய stock exchange bureau of India, நம்மளுடைய பங்கு பரிவர்த்தனையிலே கவனிக்கக்கூடிய, அதை பாதுகாக்கக்கூடிய, அதை சூப்பர்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல USSEC அப்படிங்கிற ஒரு அமைப்பு அமெரிக்கால அவங்களுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் வந்து கவனிக்கக்கூடிய, அந்த பரிவர்த்தனைகள் சரியாக ஒழுங்கு செய்யக்கூடிய அந்த நிறுவனமான USSEC வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இந்த ஹிண்டன்பர்க் இவங்க adani நிறுவனங்கள், adani குழுமம், அந்த குரூப், அந்த முக்கியமான அந்த கௌதம் அதானியும் அவருடைய சக தம்பியும் ஒரு உறவுக்காரரான இன்னொருத்தருமா வந்து நிறைய அரசுகளுக்கே வந்துட்டு லஞ்சம் கொடுத்து அவங்களுடைய பவரை வந்து தள்ளி விட்டுருக்காங்க, வித்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மதிப்பு பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து 25 மில்லியன் டாலர்னு சொல்றாங்க. அதாவது நம்ம கிட்ட பார்த்தா ஒரு 2000 கோடி வரும். இன்னைக்கு 84 ரூபா யூஎஸ் டாலரோட மதிப்பு அப்படின்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட 2000 கோடி வரும்னு நினைக்கிறேன். 2000 கோடி ரூபாய்க்கு வந்து இங்க வந்து லஞ்சம் வந்து போயிருக்கு. அதுல வந்து முக்கியமா வந்து அவங்க எதை சொல்றாங்கன்னு சொன்னா, நம்மளுடைய சிஎம் ஜெகன்மோகன் ரெட்டி, ஆந்திரா சிஎம் ஜெகன்மோகன் ரெட்டி அவரையும் வந்து இதுல வந்து அவருக்கும் இதுக்கு தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அவரோட பேசுனதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அவருக்கே வந்து லஞ்சம் கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் பல பேருக்கு வந்து இவர்கள் லஞ்சம் கொடுத்து வந்து இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. பல அரசு
ஜெகன்மோகன் ரெட்டி போயே இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது இல்லைங்க தோழர்? ஆந்திரா இது.
ஆமா, ஆனா அப்பவே ஆனா அப்ப அவர் இருக்க பீரியட்ல வித்திருக்காங்க, அவருக்கு லஞ்சம் கொடுத்து இந்த பவர் செக்டரை வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன தொழிலர், இப்ப வந்து அதிகமான விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்குற மாநில அரசுகள் இருக்கு. நம்ம ADMK அரசே வந்து முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா அதிகமான விலை கொடுத்து யூனிட் வாங்கினாங்க.
ஆமாமா, அதிகமா.
ஆமா, ஏன் அந்த மாதிரி போய் அதிகமான விலை கொடுத்து வாங்கணும் அப்படிங்கறதெல்லாம் இருக்குல்ல. அப்போ இதுக்குள்ள எல்லாம் கூட வந்துட்டு ஆமா, இப்போ மக்களுடைய வரி பணத்தை வீணாக செலவு செய்யறது, ஒரு தனியார் கிட்ட இருந்து இவ்வளவு இவ்வளவு தொகை கொடுத்து எதுக்காக வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்குள்ள எல்லாம் லஞ்சம் ஊழல் எல்லாம் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதுதான்.
ஆ. ம்.
அப்படி ஒருவேளை ஆனா இருக்கு அப்படிங்கிறதுதான் அந்த யுஎஸ் நிறுவனம் சொல்லியிருக்கு. ஏன்னா அவங்களுடைய ஒரு நிறுவனமும் இவங்களும் சேர்ந்தா அல்லது எதிரெதிராகவோ இருக்கும்போது இந்த விஷயத்தை பத்தி அவங்களுக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு, அதனால அதை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வந்து அமெரிக்கால போய் adani நிறுவனம் வந்து சில இதை வந்து ஒரு இதை விட்டுருக்காங்க. ஆக்சுவலா அவங்க வந்து ஒரு பங்கு வந்து வெளியிடுவதற்கு தயாராக இருந்திருக்கிற நேரத்துலதான் இந்த தகவலை அமெரிக்கா வெளியிட்டிருக்கிறது. அப்ப என்னன்னு சொன்னா அதானிக்கு இது ஒரு பெரிய அடி. அந்த இதை வந்து அவங்க அப்படியே வித்ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பங்கை வெளியிடாம திருப்பி வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அந்த சேலே கேன்சல் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து அது ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்கு. இன்னைக்கு வந்து அதானியுடைய பங்குகள் வந்து ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த போது இருந்ததை காட்டிலும் 2 மடங்கு வந்து கீழே இறங்கியிருக்கான், ஸ்டாக் எல்லாம் கீழே இறங்கியிருக்குன்னு சொல்றாங்க. ஒரு பெரிய மிகப்பெரிய மோசடியைத்தான் இவர்கள் நடத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரியுது. ஏன்னா raghulgandhi உங்களுக்கு தெரியும், தொடக்கத்துல இருந்தே அதானியை வந்து மோடி காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அதானிக்கும் மோடிக்கும் வந்து ஒரு ரொம்ப நெருங்கின ஒரு தொடர்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் adani, ஒருவேளை adani வந்து மோடிக்கு பினாமியா இல்ல மோடியே வந்து அதானிக்கு பினாமியாங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவிற்கு வந்து அவர்கள் இருவரும் வந்து வர்த்தக ஒப்பந்தங்களில் இவருக்கு அவர் உதவி செய்வது, அதானிக்கு வந்து மோடி உதவி செய்வது, அவரை கூட்டிட்டு எல்லா நாடுகளுக்கும் போனது, கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்தது, எல்லாத்துலயுமே அவங்களுக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிதான் தொடக்கத்துல இருந்தே raghulgandhi சொல்லிட்டே இருக்காரு.
ஆமா. ம்.
அந்த போட்டோவை வந்து பார்லிமெண்ட்ல காமிச்சு எப்படி எவ்வளவு க்ளோஸா இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் அவர் காமிச்சிட்டு இருந்தார் இல்லையா? இப்பவும் வந்து மோடி அரசாங்கம் அதானியை காப்பாற்றி கொண்டிருக்கிறது.
ம்.
யுஎஸ் அரசாங்கமே ஒரு குற்றச்சாட்டு வச்சு அநேகமாக அரெஸ்ட் வாரண்ட்டை கூட பிறப்பிச்சிருவாங்க போல இருக்கு. இன்டர்நேஷனல் இதுல வச்சு அவங்க பிறப்பிக்கிற அளவுக்கு போகும்போது நீங்க இந்தியாவில அவரை ஏன் கைது செய்யாம வச்சிருக்கீங்க? ஏற்கனவே அந்த மாதவி
தோழர், யூஎஸ்லயே வந்துட்டு அரெஸ்ட் பண்ற அளவுக்கு போகுதுன்றீங்க இன்டர்நேஷனல் அளவுல. அப்ப இவங்க இன்டர்நேஷனல் அளவுல வந்து லஞ்சம் கொடுத்துட்டு இருக்காங்களோ?
ஆமா, கண்டிப்பா அவங்கதான் எல்லா இடத்துலயும் பிசினஸ் வச்சிருக்காங்கல்ல தோழர். இத ஒரு ஆந்திரா சிஎம் வந்து ஒரு எக்ஸாம்பிளா தான் சொல்லியிருக்காங்க. அந்த வீச்சு வந்து அதிகமா இருக்கு, அது பல இடங்கள்ல வந்து இது நடந்திருக்குன்னு தான் சொல்றாங்க அவங்க.
ஆ.
பல இடங்கள்ல அவர்கள் வந்து லஞ்சம் கொடுத்து எதையுமே வந்து ஒரு நேர்மையான ஒரு டிரான்சாக்சன்ஸா அவங்க நடத்தல, எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி தான் நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு, அவங்க சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி பார்க்கும்போது இந்தியாவில் அவரை வந்து கைது செய்ய வேண்டும் என்று raghulgandhi குரல் எழுப்பியிருக்கிறாரு.
ம்.
CPIM Marxist communist கட்சியும் வந்து குரல் எழுப்பியிருக்காங்க. இவங்க அந்த அந்த அம்மா மாதுரி புச் வந்து ஏற்கனவே அவங்கள வந்து இதுல இருக்காங்க, குற்றச்சாட்டின் கீழ் தான் இருக்கிறாங்க, அவங்கள மறுபடியும் நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல எல்லாம் நமக்கு என்ன இதுன்னா தோழர், குரோனி கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரோனி கேபிட்டலிசம் அந்த மாதிரி வந்து அதாவது ஒரு அரசியல் கட்சியை தன் கைக்குள் வைத்துக் கொண்டு ஒரு பக்கமாக வளர்ச்சி, ஒரு சில நபர்கள் மட்டும் வளர்ந்து போவதும் மத்தவங்களை எல்லாரையுமே வந்து அடிச்சு ஒரே ஆளுங்களை வந்து வளர்த்து விடுறது, அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுவது, அரசியல்வாதிகள் பண ஆதாயம் தேடுவது அப்படிங்கிற மாதிரி இத நாட்டையே வந்து இது வந்து என்ன சொல்றதுன்னு சொன்னா நம்மளுடைய பொதுத்துறைகளை எல்லாம் அழிச்சு, இப்ப LICல வந்து adani நிறுவனத்துல வந்து பங்கு இருக்கான், adani நிறுவனத்திற்கு LIC பங்கு இருக்கு.
ஆமா.
adani நிறுவனத்தினுடைய பங்குகள் வீழும் போது LICயினுடைய இதுவும் வந்து வர்த்தம் வந்து வீழும், அதுவும் வந்து நட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
LICல இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும், பப்ளிக்கோட பணம். அப்ப இது வந்து ஒரு பொதுத்துறை, ஒரு நல்ல பொதுத்துறையை கூட வீணடிக்கிற வேலையை தான் இவங்க செய்யறாங்க அப்படிங்கிறது தான்.
ம்.
இந்த மாதிரி பல வேலைகள் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருந்தாலும் கூட இந்த அரசாங்கம் அவங்களை வந்து பாதுகாத்துட்டே இருக்கு. மோடி அரசாங்கமானது அதானியை பாதுகாக்கிறதுக்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய செய்தியை வந்து சொல்லிருக்காங்க.
மோடி தான் எந்த அளவுக்கு adani கூட நெருக்கமா இருக்கிறாங்கன்றதுக்கு அவங்க மனைவி கூட போயிட்டு கை கொடுத்து அவங்கள வந்து அரவணைக்கிறது, அப்புறம் அவங்க திருமணத்துக்கு போயிட்டு எல்லாத்தையும் இது பண்றது.
ஆமா ஆமா,
அப்ப இவரு வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து நெருக்கம் காட்டும் போது அவங்க அப்போ எந்த அளவுக்கு மோடி இதன் மூலமா பயனடைவாரு, அவங்க எந்த அளவுக்கு பயனடைவாங்க, எல்லாம் இதெல்லாம் சொல்லி வேண்டும் நம்ம.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா போன தேர்தல்ல பாத்தீங்கன்னு சொன்னா மோடி வந்து adani பேரையே எடுக்கல. adani பேரை சொன்னா தேர்தல்ல அவருக்கு வாக்கே விழாது, adani பேரை எடுக்கக்கூடாது. adani இன்னும் கேட்டா அதானியை திட்டுறதுக்கு கூட அவர் தயாரா இருந்தாரு. அதானியும் raghulgandhiயும் ரொம்ப க்ளோஸ் எல்லாம் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அந்த மாதிரி வந்து ஆமா, அந்த மாதிரி எல்லாம் ஒரு ட்விஸ்ட் எல்லாம் அடிச்சாங்க.
ஆமா, அரசு நடத்துறது அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் மோடி தலைமையில நடக்குது. அப்படி இருக்கும்போது எந்த கணக்குல வந்துட்டு raghulgandhi யும் அதானியும் நெருக்கமா இருக்காங்கன்னு சொன்னாரு.
ஆமா, அப்பதான் அது அப்படி சொன்னா அதானின்னு பேரை சொன்னா raghulgandhi யை விட வெறுத்துருவாங்கங்கிற கணக்கெல்லாம் அவங்க போட்டுக்கிட்டாங்க. தேர்தல் கணக்கெல்லாம் அவங்க போட்டுக்கிட்டு அந்த பிரச்சார யுக்தி எல்லாம் கையில எடுத்தாங்க. ஆனா எதுவுமே வேகல. ஆக்சுவலா வந்துட்டு அவங்களுக்கு தோல்விதான். தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்கிட்டு அடைஞ்ச வெற்றி தானே தவிர அது உண்மையான வெற்றி கிடையாது அப்படிங்கிறத மக்கள் வந்து எப்பவோ இவங்களை தூக்கி அடிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னும் அதிகமான வெறுப்பை இவர்கள் சம்பாதிக்க சம்பாதிக்க மொத்தமா தூக்கி அடிக்க போறாங்க. அதுதான் நடக்க போகுது. சோ அந்த மாதிரியான இதுதான் வந்து இந்த அறிக்கை வந்து இன்னைக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் தோழர். அதனால பாக்கலாம். அடுத்தடுத்து வந்து இவங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இவங்க எடுக்க போறாங்க. adani குழுமம் வந்து மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்லயோ மறுபடியும் அதே கோல்மால் வேலைகளை செய்து அவர்கள் மீள்வார்களா இந்த முறை, அல்லது வந்து ஏதாவது ஒரு உண்மையான ஒரு பாதிப்புக்கு அவர்கள் உள்ளாவார்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்துதான் பார்க்கணும் தோழர். பாத்துக்கலாம்.
சரிங்க தோழர். இப்ப வந்துட்டு இந்த வர்த்தகம் வந்துட்டு ஏழை எளிய மக்களுக்கு இந்த அரசாங்கம் செயல்படாம adani அம்பானிக்கே எல்லாமே ஒரே இடத்துல போய் குவியுது, அதிகாரங்கள் குவியுது, சொத்து எல்லாம் இந்தியாவோட பொருளாதாரம் எல்லாம் அவங்க கிட்ட மட்டுமே குவியுது. இது யாருக்கும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் இதனால கிடைக்காத மாதிரி இந்த மாதிரி ஒரு அரசாங்கம்.
நன்மையும் கிடைக்காது, நன்மை கிடைக்காதது மட்டும் இல்ல, பாதிப்பு உண்டாகுது. இப்ப பொதுத்துறையெல்லாம் அழிச்சு அவன் தனியா வளர்ந்துட்டு இருக்கான் இல்ல தோழர், அதுதான் பெரிய சிக்கலா இருக்கு.
ஆமா.
பொதுத்துறையா இருக்க பொதுல இருக்கக்கூடிய மின்சாரம் அதெல்லாம் வந்து அந்த ப்ராஜெக்ட் எல்லாம் கைவிட்டுட்டு அவர்கள் கிட்ட இருந்து மின்சாரம் வாங்குறது, அதிக விலைக்கு வாங்குவது, லஞ்சம் பெற்றுக்கொண்டு வாங்குவது அப்படிங்கறதெல்லாம் வந்து அப்பட்டமான மக்கள் விரோத கொள்கைகள். அதையெல்லாம் இந்த அரசு கையில் எடுத்திருக்கு. இன்னும் எவ்வளவு மக்கள் வெறுக்க முடியும், இன்னும் எவ்வளவு இவர்களுக்கு வந்து புத்தி சொல்ல முடியும்னு தெரியல. பெரிய ஒரு கலவரத்தை நோக்கி தான் இவர்கள் வந்து மக்களை நகர்த்துகிறார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும் தோழர்.
மக்களுக்கு இப்ப தேவை விழிப்புணர்வு மட்டும்தான். இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அதுதான் முக்கியமான கருத்து.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா, அதனாலதான் நம்ம பேசுறோம். கண்டிப்பா.
சரிங்க தோழர், மகிழ்ச்சி தோழர், நன்றி தோழர், நன்றி தோழர்.
நன்றி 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 நன்றி.